ஹாய், இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்குங்க அந்த ஏரியாவே. வேறு லெவலில் இருக்குல்ல. நல்லா பச்சை பசேருன்னு செடிக, நல்லா ஆற்றுல தண்ணி, இந்த மாதிரி இடம்லாம் உட்காங்க வேறு லெவலில் இருக்குல்ல. ஆனால் இதில் இறங்கி குளித்தா எப்படி இருக்கும்? செமையாக இருக்கும்ல. ஆனால் குளிக்க முடியலையே, என்ன பண்ணுறது? ரசிக்க தாங்க முடியுது, குளிக்க முடியலை. ஆமாம், அதனால் அப்படியே ஒரு ரசனையை மட்டும் போட்டுடலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ. செமையாக இருக்குல்ல, வேறு லெவலில். ஆனால் உண்மையிலே தண்ணியை என்ன தான் நம்ம வந்து வீட்டில் பைப்பை திருவி விட்டு குளித்தாலும் இந்த மாதிரி ஓடுற தண்ணியை ரசிக்கிறதும் சரி, அதில் காலை வச்சு விளையாடுறதும் சரி, அந்த தண்ணியை ஒரு அந்த சத்தம் இருக்குது பாருங்களேன், சல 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 சலன்னு அந்த தண்ணி சவுண்டே சும்மா வேறு லெவலில் தரமாக இருக்கும். அதாவது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு அதோடைய ஃபீலிங் புரியும். சிட்டியில் இருக்கிறவங்க, அதாவது எல்லாருமே சிட்டிலே பிறந்து வளர்ந்தவங்க கிடையாது. ஆனால் கிராமத்துலேருந்து எல்லாம் சிட்டியில் போய் செட்டில் ஆனவங்க தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் வந்து சில பேருக்கு வந்து தண்ணி பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு தெரில. ஆனால் உண்மையில் ஆற்றுல ஓடுற தண்ணி இதெல்லாம் வந்து வேறு லெவல் தான். அங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக அருமையாக செம்மையாக போகுதா. இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ரசிக்கிறதுக்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகிறதுக்கே வந்து நமக்கு வந்து ரொம்ப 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 பிடிக்கும். அதாவது இந்த சுற்றுலாத்தலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.